அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை காலை ஏழு முப்பத்தி ஆறு வரை ரோஹிணி நட்சத்திரம், திருவாதிரை மூன்று, திருவாதிரை இரண்டு ராகு சனி, திருவாதிரை மூணு ராகு சனி. இரண்டுமே ஒரே மாதிரி வருவதால் பலனும் ஒன்றா என்றால் இல்லை. இங்கே ஒரு பெருத்த வித்தியாசம் உண்டு. மகரம் சர வீடு துரிதம், ஸ்திரம் கும்ப வீடு. இது ஒரே இடத்தில் இருப்பது. அது வேகம், இது அமைதி. இந்த ஒரு வித்தியாசம் உண்டு. இவர்கள் எப்படி வித்தியாசமானவர்கள், வித்தியாசமானவர்கள். எதையுமே சற்று வித்தியாசமாகத்தான் யோசிப்பார்கள். அந்த காலத்தில் சாக்ரட்டிஸ் இப்படித்தான் இருந்திருப்பார். ஏன், எதற்கு கேள்விக்கணைகளாகவே தொடுத்து கொண்டு இருப்பார். இவர்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டு அந்த எண்ணத்தை முழுமையாக நம்பி அது இதுதான் நிச்சயம் என்று முடிவெடுக்கும் ஒரு தன்மை உண்டு. பெண்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் பயப்பட வேண்டிய விஷயங்களுக்கு பயப்பட மாட்டார்கள். அந்த அளவுக்கு அந்த எண்ணம் இவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை அளித்துவிடும். உதாரணமாக இன்னும் நமது நாட்டிலே ஊர்ப்புறங்களிலே தலையிலே தேங்காயை அடித்து உடைப்பது, தீக்கங்குகளை நிரப்பி பூக்குழி என்று சொல்லி அதில் நடப்பது, ஓடுவது கூட அல்ல, நடப்பது இன்றும் நடக்கிறது. இதையெல்லாம் செய்வதற்கு ஒரு தனி மனத்தெம்பு வேண்டும். எல்லோராலும் முடியாது. அந்த மனத்தெம்பு சனி சிறவீடாக அமைந்து ராகுவுடன் இணைந்ததால் நடந்தது. சாதாரணமாக ராகு எப்படி என்று சொன்னால் எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்ளும் வலிமை உண்டு.
இதை பற்றி சொல்லும்போது ஒரு நூல் சொல்லும், வாளால் கரம் வீழ்ந்த பின்னும் வெறியுடன் போராடும் வீரன் என்று. ஆக இது போன்ற அமைப்பு உள்ளவர்கள் ஒரு விசேஷ தன்மையை உண்மை என்று கருதி அதற்கு ஏற்றாற்போல் சில செயல்களை செய்கிறார்கள், செய்வார்கள். ஆனால் கடவுளுடைய அமைப்போ என்னவோ அவர்களுக்கு ஒன்றுமாகாமல் நன்றாகவும் இருக்கிறது. இதை பார்ப்போரும் ஒன்றும் ஆகாத காரணத்தாலும் இவர்களுக்கு நம்பிக்கை கூடுகிறது. இது காலம் தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது. மொத்தத்தில் கும்ப சனி ராகுவோடு இணைந்தால் அதீத சக்தி மீது ஆர்வம் இருந்து மற்றவர்களெல்லாம் எளிதில் பயப்படக்கூடிய ஒரு விஷயத்தை கூட பயப்படாமல் செய்கின்ற ஒரு தன்மை இவர்களுக்கு ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அப்படிப்பட்ட ஒரு தன்மை உண்டு. இவர்கள் எதற்கு அருகதையானவர்கள் என்று சொன்னால், மக்கள் சூழும் இடத்தில் தெய்வீக திருப்பணிகள் எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணிகள் செய்வதற்கு இவர்கள் மிக மிக பொருத்தமானவர்கள். அப்படியே நெக்குருகி தெய்வத்தோடு ஒன்றாகிவிடக்கூடிய அளவுக்கு மனம் கொண்டவர்கள். மொத்தத்தில் வேறு எந்த விதமான கெட்ட செயல்களும் இவர்கள் ஆட்பட மாட்டார்கள். பாவத்துக்கு அஞ்சுவார்கள், பழிச்சொல்லை ஏற்க மாட்டார்கள். அன்பர்களே, இது ஒரு வித்தியாசமான படைப்பு தான், இருக்கட்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு அதில் வெற்றி. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை ஏற்படும், கொடுப்பார்கள். மறுபாதி தேவையற்ற வீண் செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டி வரும்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கடக ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய முறையில் செய்து இந்த லாபத்தை பார்ப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, தொழில் சுத்தம் இன்று உண்டு. இன்றைய தினம் நீங்கள் காட்டும் உங்கள் வித்தையில் உங்கள் திறமை தெரிகிறது. அதில் ஒரு ஒழுங்கும் இருக்கிறது. எனவே இந்த நாள் நல்ல நாள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பயணம் சாதாரணமாக நடைபெறாது. தடைகள் பல கண்டு அதை தாண்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கவனம். துலாம் ராசி அன்பர்களே, இனிமையான உங்கள் பேச்சு, தன்மையான உங்களது நடவடிக்கைகள் இவை இரண்டும் முடியாததையும் முடித்து காட்டச் செய்யும் ஒரு சாதனை நிகழும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல பெயர் இன்று உங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கு தடையாக இருந்த ஒன்றை உங்கள் முயற்சியால் இன்று நீக்குவீர்கள். நற்பெயர் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள், நல்லது நடக்கும் நாள்.
இந்த நல்லதை இன்று உங்களுக்கு நடத்துவிக்கும் அந்த விஷயம் எது தெரியுமா? யோகம், அதிர்ஷ்டம், பெரியவர்கள் தயவு அதெல்லாம் அல்ல. ஒரு கஷ்டம்தான் இந்த நன்மையை செய்கிறது. அதாவது உங்கள் திறமையை அது தூண்டிவிட, தூண்டப்பட்ட திறமை வெற்றியை கொடுக்கிறது. மகர ராசி அன்பர்களே, தெளிவாக யோசித்து திறமையாக செயல்பட்டு அந்த செயலுக்கு அங்கீகாரமும் கிடைத்து இந்த நாளை நல்ல நாளாக ஆக்குகின்றது. கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் திறமையை காட்டுகின்றீர்கள். முதல் முறை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இரண்டாம் முறை அப்போதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, மூன்றாம் முறை தொடர்ந்து பணியாற்றி மூன்றாம் முறை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மாபெரும் வெற்றியை மூன்றாம் முறையில் செய்யும் போது கிடைக்கிறது. நல்ல நாள். மீன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு நல்ல காரியத்திற்கு பக்க துணையாக பக்க பலமாக பலரும் வருவார்கள். எடுத்த செயல் எளிதில் வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.